அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இன்றைக்கி சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்ம asianpaints சார்பாக நமக்கு வந்து two thousand twenty four twenty ஃபோரில் நமக்கு வந்து award ஃபங்க்ஷன் வச்சாங்க. இப்போ ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம ஏசியன் பெயிண்ட்ஸில் நம்ம ஃபுல்லாகவே நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து asianpaints சார்பாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு எல்லாமே award ஃபங்க்ஷன் மாதிரி எல்லோரும் எல்லா பெயிண்ட் பெயிண்டர்ஸ்க்கு இதில் யார் பெஸ்ட்டு பெயிண்டர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் வந்து award ஃபங்க்ஷன் மாதிரி வச்சாங்க. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரொம்ப சந்தோஷமான தருணம் இது. இது வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி நமக்கு வந்து ஃபங்க்ஷனுக்காக ஃபஸ்ட்டு போனோம். ஃபங்க்ஷனில் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லோரையும் க்யூவில் ஃபுல்லாகவே நிற்க வச்சு நமக்கு தேவையான ப்ரூஃபு, நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போன ப்ரூஃபு, நம்மளுடைய ஐடென்டிஃபை எல்லாமே வெரிஃபை பண்ணாங்க. ஃபுல்லாகவே வெரிஃபை பண்ணிவிட்டு அதன் பிறகு நமக்கு காஃபி, நமக்கு தேவையானது எல்லாமே. அதேமாதிரி இந்த பெயிண்ட்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய டூல்ஸும் நிறைய அறிமுகம் பண்ணாங்க. நம்ம ஃபங்க்ஷன்ஸாக ஃபங்க்ஷனில் வந்து நிறைய டூல்ஸு, இந்த மிஷின்ஸு எல்லாமே வந்து நிறைய அறிமுகப்படுத்துகிறாங்க. அது பார்க்குறது நல்லாவும் பெஸ்ட்டாகவும் இருக்குது. இதில் நிறைய அறிமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொருத்தவங்களாக நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாரையும் அழைச்சாங்க. இது வந்து நம்ம வாங்குறது வந்து இந்த ஃபங்க்ஷனில் ஃபஸ்ட்டு award இதுதான் ஃபஸ்ட்டு. இது ரொம்ப சந்தோஷமான தருணம் இது. இது வந்து நம்ம ஏசியன் பெயிண்ட்ஸில் அதுவும் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலம் கிடையாது. இது வந்து ஃபஸ்ட்டு வருஷம். இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தான் இந்த ஃபங்க்ஷன் அவார்டே வச்சாங்க. அது இது ரொம்ப எல்லா பெயிண்டர்ஸுக்கும் இது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருந்தது. எல்லோரும் பெனிஃபிட் நல்ல சந்தோஷமாக இருந்தது. அதை பாராட்டி நமக்கு வந்து award கொடுக்கறதுக்காக ஃபுல்லாகவே நம்ம பாண்டிச்சேரியில் வச்சாங்க. இந்த ஃபங்க்ஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாண்டிச்சேரியில் நம்ம asianpaints சார்பாக வந்து இது இந்த அவார்ட்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா வந்து colour awards. இந்த colour awards two thousand twenty four இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஏசியன் பெயிண்ட்ஸில் ஃபஸ்ட்டு டைமு இப்போ தான் வச்சுருக்கிறாங்க. இந்த அவார்டுன்றது வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு டைமு. இது நல்ல பெயிண்டிங், நல்லா ஒர்க் பண்ண, அது நல்ல கான்ட்ராக்டருக்கு ஃபுல்லாகவே இந்த award வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க அந்த ஃபங்க்ஷனில் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. அந்த ஏசியன் பெயிண்டில் எனக்கும் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷமான தருணம் இது. இவ்வளோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் ஃபுல்லாகவே நான் வந்தாங்க. நம்ம பெயிண்டர்ஸ் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆதாரம் இதுதான். நம்ம ஒரு நல்லா ஒர்க் பண்ணுறோன்னா அந்த பெயிண்டர்ஸ்க்கு வந்து ஒரு அங்கீகாரம் மாதிரி நம்ம asianpaints சார்பாக இது வந்து நம்ம கலர் அவார்ட்ஸ்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சார்பாக கொடுத்தாங்க.
வந்து உங்க கையில தான் இருக்கு. so எங்க திரும்பினாலும், யாரு திரும்பினாலும், எவ்வளோ பேர் வந்து எந்த வீட்ல இருந்தாலும் அதுல நீங்க ஒர்க் பண்ணிருக்கிற அந்த அடையாளம் இல்லாம யாருமே எந்த வீட்லயும் எந்த பில்டிங்லயும் சுத்தி முத்தி எந்த சிட்டிலயுமே கிடையாது. அந்த அளவுக்கான பெரிய ஹீரோஸா இருந்திருக்கீங்க நீங்க எல்லாருமே. சோ உங்க எல்லாருக்குமே one more time a very big round of applause. And I think எல்லாருக்குமே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ நல்லா போச்சா?
Yes yes okay. So twenty twenty three வந்து பியூட்டிஃபுல்லாக எல்லாருக்குமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து நம்ம எந்தெந்த விஷயத்துலலாம் பியூட்டிஃபுல்லாக இருந்ததோ அதெல்லாம் இன்னும் மோஸ்ட் பியூட்டிஃபுல்லாக மாறுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வந்து நம்ம நிறைய எல்லாருமே வந்து ஏசியன் பெயிண்ட்ஸ் உடைய ஆட்ஸ் எல்லாம் பார்ப்பீங்களா? எல்லா ஆடுமே யார் பார்த்துருக்கீங்க? எல்லாருமே அப்படி கேட்டா வந்து கொஸ்டின் மார்க். ஓகே, எல்லா ஆடும் பார்த்துருப்போமா? ஓகே, ஸோ எல்லா ஆடுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மெசேஜோடயே இருக்கும். எந்த ஆட்ல இருந்தாலுமே வந்து அந்த கலர்ஸ் பத்தி, அந்த ஒரு ஹார்ட் ஒர்க்ஸ் பத்தி இல்லாத ஆடே கிடையாது ஏஷியன் பெயிண்ட்ஸ்ல. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லா அமைஞ்சிருக்கு, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு இயரா இருந்திருக்கு அப்படின்றத குயிக்கா நம்ம வந்து டிவிசி உடைய வீடியோஸ் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு பார்க்க போறோம். So can we quickly have the A V please?
இந்த ஃபங்க்ஷன் முடித்த உடனே அது ஸ்டார்டிங்கில் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம இங்கேருந்து நம்ம வாங்குகிற அவார்ட்ஸு எல்லாமே ஃபோட்டோஸ். இந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கும்போதே நமக்கு சர்ப்ரைஸாக என்ன பண்ணாங்க, ஃபுல்லாகவே நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து ஏஷியன் பெயிண்ட்ஸினுடைய லோகோ ஒன்று இருக்கும். அந்த லோகோவில் என்ன பண்ணுறாங்கன்னா அதை ஃபுல்லாகவே எல்லா இங்கே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண எல்லாருடைய ஃபோட்டோஸும் அந்த ஏஷியன் பெயிண்ட்ஸில் உடனே அப்ளை பண்ணி அதை நம்ம ஒரு டெமோ மாதிரி காமிச்சாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவும் பிரம்மாண்டமாக இருந்தது, வியப்பாகவும் இருந்தது, சூப்பராக இருந்தது. இதை பா இது அந்த கொஞ்சம் டைமில் இது இந்த இந்த அளவுக்கு நம்ம குயிக்காக பண்ணிட்டாங்க. அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா நிறையா ஃபுட்ஸ் எல்லாம் நிறையா கொடுத்தாங்க. நம்ம பெயிண்டர்ஸுக்கு எல்லாருக்கும் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு, உணவு எல்லாமே நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்து நல்லா இருந்தது. இது ஃபுல்லாகவே வந்த பெயிண்டர்ஸுக்கு எல்லாருக்கும் இது இந்த ஒரு நாள்ன்றதுக்காக வந்து நம்ம ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணுறதுன்றதுக்காக ஃபுல்லாகவே ஃபுட்டு எல்லாருக்கும் அவங்களுக்கு தேவையான வெஜ்ஜு நான்வெஜ்ஜு அவங்களுக்கு எந்தெந்த ஐட்டம் கேட்குது நிறைய ஐட்டம்ஸ் இருந்து இங்கே ஃபுல்லாகவே எல்லாருக்கும் நல்லா ஹெல்த்தியாகவும் ஃபுட்டு நல்லா டேஸ்டியாகவும் இருந்தது. நல்லா ஃபுட்டு இது இது நம்ம பார்க்குற ஃபங்க்ஷனில் இது வந்து ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் தான் இது. நம்ம இது வரைக்கும் ஃபங்க்ஷன் பார்த்ததில்ல. இந்த ஃபங்க்ஷன் பார்த்ததுல வந்து ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதுவும் நம்ம ஏஷியன் பெயிண்ட்ஸில் வந்து இது வச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஏஷியன் பெயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஃபங்க்ஷனை வந்து நம்ம எங்கேயுமே பார்த்ததில்ல. ஒரு நாள் மீட்டிங் வைப்பாங்க, ப்ரோக்ராம் வைப்பாங்க, அவ்வளோதான். இது வந்து award ஃபங்க்ஷன்ன்றது வந்து இது ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் இதுதான். இது பார்க்குறது நல்லா இருந்தது. ஃபுட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டி, ஃபுல்லாகவே எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வெஜ் அண்ட் நான்வெஜ்ஜு எல்லா ஃபுட்ஸும் இதில் இருந்து சாப்பிட்றதுக்கு நல்லாவும் டேஸ்டியாகவும் நல்லா பண்ணியிருந்தாங்க. இது இது நம்ம வந்து பெயிண்டர்ஸ்க்காக மட்டும்தான் வச்சாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் வச்சுருந்தா அது நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting நம்ம எந்த ஒர்க்கு மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஏசியன் பெயிண்ட்ஸில் colour awards two thousand twenty ஃபோருக்காக வந்து நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். அதெல்லாம் ம பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா ஆர்ட்டு, டிசைனு, பெயிண்டிங்கு நம்ம யூஸ் பண்ணது எல்லாமே நம்ம ஏசியன் பெயிண்ட்ஸில் தான் யூஸ் பண்ணோம். அதுக்காக தான் இந்த அவார்ட்ஸ் கிடச்சிது. இது வந்து கலர் அவார்ட்ஸ்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய இது ஃபஸ்ட்டு award. ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இது ஃபங்க்ஷன்லாம் முடிச்சிட்ட உடனே அதுக்கப்புறம் வந்து நிறையா பார்ட்டிஸும் வச்சாங்க. நம்ம ஃபங்க்ஷனு ஃபுல்லாகவே முடிஞ்சிட்ட உடனே அதுக்கப்புறம் பார்ட்டி. நான் இதை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இந்த ஃபங்க்ஷன் ஃபுல்லாகவே ஃபோர் ஹவர்ஸ் மு நடந்துட்டு இருந்தது. ஃபுல்லாகவே பார்ட்டி எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த ஃபங்க்ஷனெல்லாம் அதிகமாக போனது கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு டைம் இந்த ஃபங்க்ஷன் போனதால் ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. இது வந்து டூ தௌசண்டில் ஏசியன் பெயிண்ட் வச்ச colour awards two thousand twenty ஃபோரில் சூப்பராக இருக்குது. மேன்மேலும் இந்த ஃபங்க்ஷன் வந்து அடிக்கடிக்கு ஒவ்வொரு வருஷமும் இது வச்சாங்கன்னா நம்ம பெயிண்டர்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறதால அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நிறைய இன்னும் என்கரேஜ் என்கரேஜ்மெண்ட் பண்ணுற மாதிரி நல்லா இன்னும் நிறைய நிறைய புதுசாக பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இது இது ஃபுல்லாகவே எல்லா பெயிண்டர்ஸும் வந்த பெயிண்டர்ஸ் எல்லாருக்கும் இது வந்து புது அனுபவமாக தான் இருந்துச்சு. நம்மளோட நம்மளுடைய மூத்த பெயிண்டர்ஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் இது வரைக்கும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வச்சதில்லை. ஆனால் நம்ம ஏசியன் பெயிண்ட்ஸில் இது வச்சுருக்கிறாங்கன்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது மன மகிழ்ச்சியாகவும் இருந்தது. வேறு எந்த பிரா இது பிராண்டடும் இது வரைக்கும் வச்சதில்லை. இந்த மாதிரி award ஃபங்க்ஷன்ன்றது எதுலேயும் வைக்கவே இல்லை. நம்ம ஏசியன் பெயிண்ட்ஸில் வச்சுருக்கிறாங்கன்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம இது குறைஞ்சபட்சம் இந்த ஃபங்க்ஷன் எவ்வளோ நேரம் நேரம் தான் ஒரு நான் அது அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா நிறையா பேசுறது, பாட்டு பாடுறது, நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அவங்களே குயிக்ஸ் இந்த கொஸ்டின் ஆன்சர் கேட்குறது, இந்த மாதிரி ப்ரோக்ராமும் நிறைய வச்சாங்க. அதுக்கு நம்ம பெயிண்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து ஃபுல்லாகவே நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணி நிறையா வின் பண்ணாங்க. அதுவும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நிறையாவும் கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. ஃபங்க்ஷன் எல்லாமே முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து நமக்கு கடைசியாக வீட்டுக்கு வரும்போது நம்ம நிறைய கிட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. கிட்டு கிட் பாக்ஸ் ஒன்று கொடுத்து எல்லாரையும் அதே மாதிரி சேஃபாக வந்து நம்ம கார் எடுத்துகிட்டு வந்து ஏற்றிட்டு போய் திரும்பவும் காரோட நம்ம எங்கே நம்ம ஏரியா எங்கேயோ அந்த ஏரியாவில் நம்ம ஃபுல்லாகவே ஏரியாவண்ட விட்டுட்டு அவங்க சந்தோஷமாக அனுப்பி வச்சாங்க. இதில் பெஸ்ட்டு என்னென்னா நம்ம தே எந்த எந்த பிளேஸும் நம்ம அந்த பிளேஸுக்கு வந்து நம்மளை காரில் வந்து கூப்பிட்டு போய் அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடித்து திரும்ப அதே இடத்துல விட்டு வந்தாங்க. மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே எண்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்ட பிறகு கடைசியாக ஃபைனல் பார்த்தீங்கன்னா இந்த award ஃபங்க்ஷனில் நம்ம கடைசியாக ஒரு கிட்டு ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனை வந்து ஃபுல்லாகவே ஃபைனல் பண்ணிட்டாங்க. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பார்த்தோன்னே எல்லாமே பெயிண்டிங் ஒர்க் மட்டும் தான். Full and full painting work, art, design, house painting, structure பற்றி நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். வேறு எந்த வீடியோவும் கிடையாது. இது ஃபுல்லாகவே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இவங்கெல்லாம் நல்லாமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நல்லா ஒர்க் பண்ணாங்க. அந்த டீம் ஒர்க் வந்து நல்லாவே சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்காக அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. இது வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸில் இது கலர் அவார்ட்ஸ், கலர் அவார்ட்ஸில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இது ஃபஸ்ட்டு அவார்ட்ஸ். இது எல்லாருக்கும் கொடுத்ததில் மிகவும் சந்தோஷம். அதனால் மிக்க நன்றி. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.